Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குடமிளகாயும் தக்காளியும் வச்சு அருமையான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட பெரிய சைஸில் ரெண்டு கேப்சிகம் எடுத்து பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே பொறுமையாக கொஞ்சம் வதக்கி விடலாம். இது கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கலாம். குடமிளகா அப்படி நல்லா கலர் மாறி அப்படியே கொஞ்சம் சுருண்டு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். கலர் மாறி அப்படியே சுருண்டு வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ இது கூட தக்காளியை அஞ்சு தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்த்தலை, தக்காளியே நல்லா தண்ணி விட்டுக்குது பாருங்கள். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். நடுவில் ரெண்டு மூணு தடவை எடுத்து கலந்து விடணும், நல்லா அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். அதுக்காக ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த ரெசிபியை. பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம், அவ்வளோ ஈஸி தான் செய்கிறது. சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷன், டேஸ்ட் நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் இது. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் அப்படியே விடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு, நல்லா தண்ணி விட்டு சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக கூட்டு மாதிரி இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும் தொட்டுக்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். சாம்பார் தூள் சேர்த்துறதுனால டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சின்ன ஒரே ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தக்காளியோட புளிப்புக்கும் கேப்சிகமோட காரத்துக்கும் ரெண்டும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வேணும்னா சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படி ஒரே ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, அருமையான குடமிளகாய் தக்காளி சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அப்படி கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சுலபமாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.